என் பேர் மஞ்சு. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம samayal பண்ணும்போது எந்த அளவுக்கு குறைவான பாத்திரத்தை யூஸ் பண்ணி நம்ம samayal பண்ணலாம், இதனால கிச்சனில் நமக்கு எந்த அளவுக்கு வேலை மிச்சமாகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்ரீஜா அப்படிங்கிற சிஸ்டர் ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த மாதிரி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு நான் kammiyana பாத்திரத்தை யூஸ் பண்ணி samayal பண்ண ரொம்ப ரொம்ப thanks sister. இதே மாதிரி இன்னும் ஒரு சில வீடியோவும் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால தாங்க இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பவிஷ் பிரகதி அப்படிங்கிற ஐடியிலிருந்து ஒரு சிஸ்டர் எனக்கு பதினோராம் தேதி வியாழக்கிழமை ஆனிவர்சரினும் உங்க பேரை மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அந்த கமெண்ட்டை அவங்க பார்க்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். திருமண நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர், எப்பவுமே உங்க குடும்பத்தோட ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு நம்ம சப்ஸ்கிரைபர் சார்பா அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெயா அப்படிங்கிற சிஸ்டர் அவங்க பேரன் பிரணவன் அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னும் வாழ்த்து சொல்லணும்னு கேட்டிருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே பிரவணன், நீங்க நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும், அதே மாதிரி ஆரோக்கியத்தோடும் இருக்கணும் அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரி வாங்க, இப்போ இந்த வீடியோல நான் என்னென்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு என்னோட samayal பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு, பொரியல் வேணாம், அதுக்கு பதிலாக எக்கு பாயில் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு பசங்க சொல்லியிருந்தாங்க. ரசமும் கேட்டிருந்தாங்க. சண்டே ஆட்டுக்கால் வாங்கியிருந்தேன், அது சமைக்கவே இல்லை, அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அதையும் இன்னைக்கு சூப் வைக்க போகிறேன். எந்த குக்கரில் நான் சாப்பாடு வைக்க போகிறேனோ அதே குக்கரில் நான் ஒரு மூணு கிளாஸ் அரிசி போட்டு நான் ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ சமைக்கிறதுக்காக ஒரே ஒரு kadaai எடுத்திருக்கேன். இதில் தான் நம்ம எல்லாத்தையுமே சமைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் எக்கு பாயில் பண்ணிக்கிறேன். இந்த kadaaiயில் தண்ணி ஊற்றிட்டு இதுலேயே நான் எக்கு போட்டு நான் ஸ்டவ் பற்ற வச்சு விட்டுறேன். இது வேகிறதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையுமே உரிக்கிறது, கட் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுக்கலாம். நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம், ஒரு ஒரு ஸ்டவ்வில் ஒன்று ஒன்று வச்சா சீக்கிரம் ஆயிடாதா அப்படின்னு. கண்டிப்பாக ஆகுங்க. அதே அளவுக்கு கிச்சன் நிறைய மெஸ்ஸியாகவும் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சிங்க் நிறைய பாத்திரமும் நிரம்பும். ஒன்று ஆகிறதுக்குள்ள ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, சமையலும் சீக்கிரம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பாத்திரமும் அதிகமாக சேராது, கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டவ்வில் முட்டை வச்சு நமக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. இது இப்போ வெந்திருக்கும். இதை எடுத்து நான் தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சிடுறேன். இப்போ இந்த kadaaiயில் இருக்கிற தண்ணியை நான் எடுத்து ஊற்றிட்டு நான் மறுபடியும் வேற தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஏன்னா இதில் வந்து நம்ம ரசத்துக்காக தக்காளியே வேக வைக்க போகிறோம். ரெகுலராகவே என்னோட கிச்சனை நான் இப்படி தாங்க சமைப்பேன். எந்த அளவுக்கு பாத்திரம் கம்மியாக யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக யூஸ் பண்ணி தான் நான் டெய்லி சமையலே பண்ணுவேன். kadaaiயில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா ஒரு ரெண்டரை தக்காளி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கல் உப்பும் போட்டு ஒரு கொதி கொதிக்க வைக்கிறேன். தக்காளியை பச்சையாக அப்படியே கையில் கரைச்சியோ இல்லை மிக்சியில் அரைச்சியோ ரசம் செய்கிறத விட இந்த மாதிரி வேக வச்சு செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் எப்போ ரசம் செஞ்சாலும் இப்படி தாங்க செய்வேன்.
தண்ணி நல்லாவே கொதிச்சிருச்சு. நம்ம ரசம் எதில் ஊற்றி வைக்க போகிறோமோ அதே பாத்திரத்தில் இந்த தக்காளியை எடுத்து நான் ஊற்றிடுறேன். இந்த தண்ணி ஆறுறதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே இதே kadaai யில் நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இதுக்கப்புறமா கடுகு, கொஞ்சமாக பெருங்காயம். கடுகு வெடித்த உடனே நான் வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கிறேன். என்னோட சமையலில் எப்போவுமே புளி அதிகமாக சேர்த்துக்க மாட்டேங்க, தக்காளி தான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துப்பேன். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளேயே இந்த சாப்பிங் போர்டில் நான் மத்து வச்சு அப்படியே பூண்டு நசுக்கி எடுத்துக்கிறேன். நிறைய பொருளை இடிக்க வேண்டியிருந்தால் நான் வந்து சின்ன உரல் எடுத்திருப்பேன். இன்னைக்கு இந்த பூண்டு மட்டும் அப்படிங்கிறதுனால சாப்பிங் போர்டில் நான் மத்து வச்சு இடிச்சுக்கிட்டேன். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நான் தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெறும் சமையல் வீடியோனா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே நீட்டாக சமைக்கிறது மட்டும் காமிக்கலாம். ஆனால் இந்த வீடியோ அப்படி இல்லை. நம்ம நார்மலாக எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்ஸும் எப்படி வீட்டில் சமைப்பாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு நான் சமைச்சு காமிக்கிறேன். இப்போ இன்னொரு குக்கரை எடுத்திருக்கேன். இந்த குக்கரில் தான் நான் சூப்பும் வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி எப்படியும் இந்த குக்கர் யூஸ் பண்ண தான் போகிறோம். அதனால இந்த குக்கரில் கத்திரிக்காவை கட் பண்ணி போடுறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த கத்திரிக்காயை குழம்புல எடுத்து போட்ட பிறகு அதுக்கப்புறமா இதே குக்கரில் தான் நம்ம புளியும் கரைச்சி ஊற்ற போகிறோம். புளி ஊற வைக்க ஒரு பாத்திரம், கத்திரிக்காய் கட் பண்ணி போட ஒரு பாத்திரம், தக்காளி வேக வைக்க ஒரு பாத்திரம், முட்டை வேக வைக்க பாத்திரம், இப்படி ஒன்று ஒன்றா யூஸ் பண்ணோம்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க கிச்சனில் எந்த அளவுக்கு பாத்திரம் செய்கிறோன்னு. சமைக்கிறது இப்படி சமைச்சிட்டு அது குழம்பெல்லாம் நம்ம சின்ன சின்ன பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, கவுண்டர் டாப்பில் பார்க்குறதுக்கே நீட்டாகவும் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும் இல்லையா, அந்த டைம்ல நம்ம வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புளி, நான் வேக வச்ச தக்காளியும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகு, ஒரு முக்கால் ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு குண்டு மிளகாயும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் போட்டது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை கையில் அரைச்சி செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, நிறைய தொக்கு தொக்கா அப்படியே இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி அரைச்சிருவேன். இப்படி அரைச்சி செய்யறதுனால ரசத்தில் நிறைய தொக்கு இல்லாமல் நல்லா லிக்விடாக இருக்குங்க. அரைச்சதை இதே பவுலில் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நான் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுடர், ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து தனியா பவுடரும் சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி சேர்த்த பிறகு அடி பிடிச்சிரும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இதை நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நறுக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மசாலாலே அப்படியே கத்திரிக்காய் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான புளியும் ஊற வச்சுக்கலாம். கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டிருந்தோம் இல்லையா, அந்த குக்கரில் இந்த தண்ணியை ஊற்றிட்டு அதே குக்கரில் நான் புளியும் ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துட்டு நான் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கிறேன். இந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ள நம்ம ரசம் தாளிக்கிறதுக்கு தேவையானது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு சாப்பிங் போர்ட்லேயே இடிச்சாச்சு. கொஞ்சம் காஞ்ச மிளகா, கொஞ்சம் கறிவேப்பிலையும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. குழம்பும் ஒரு பக்கம் ஸ்டவ்ல கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த அரிசி கழுவி தண்ணி அளந்து நம்ம ஸ்டவ்ல வச்சிடலாம். இந்த டைம்ல நம்ம ரைஸ் வச்சோம்னு வச்சுக்கோங்க, நம்ம குழம்பு ஆக்குறதுக்கும் குக்கர்ல ரைஸ் விசில் வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். அப்படியே சமையல் செஞ்ச உடனே சாப்பிட்றதுக்கும் நமக்கு வசதியாக இருக்கும். குழம்பு மூடி வச்சு இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இதே kadaai நம்ம மறுபடியும் ரசம் தாளிக்க போகிறதுனால சைடில் ஒட்டிகிட்டு இருக்க குழம்பு எல்லாத்தையுமே இந்த கரண்டியில் நம்ம இப்படி லைட்டாக தேய்ச்சி விட்டோம்னு வச்சுக்கோங்க, அங்கே கரை மாதிரி கட்டிட்டு இருக்கிறது எல்லாமே நமக்கு க்ளீனாக வந்துடும். சைடில் ஒட்டிகிட்டு இருக்க குழம்பெல்லாம் அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ரசம் தாளிக்கும் போது இந்த ஓரத்தில் இருக்கிறது எல்லாமே கருப்பாக அப்படியே தீஞ்சு போயிடும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கடைசியாக நான் புளியும் கரைச்சி ஊற்றிக்கிறேன். இது ஊற்றின பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்ச பிறகு இந்த ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற மற்ற வேலைகள் எல்லாமே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு பதினோரு மணிக்கு எல்லா வேலையுமே முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துருவேன். ஒரு பன்னெண்டு மணிக்கு சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணால் போதும். ஒரு பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் வந்து கிச்சனில் எல்லா வேலையுமே எனக்கு முடிஞ்சிடும். குழம்பு வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரண்டியில் இப்படி தேய்ச்சி விட்டோன்னு வச்சுக்கோங்க, சைடில் இருக்கிறது எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை ஊற்றிட்டு நம்ம இதுலேயே ரசம் தாளிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கடுகு, பெருங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த ரசத்தையும் எடுத்து இதுலேயே நான் ஊற்றிடுறேன். சாதமும் விசில் வந்துருச்சு. இந்த சாதத்தையும் நான் எடுத்து சைடில் வச்சிடுறேன். ரசம் கொதித்த பிறகு அதே பவுலில் நான் வந்து ரசத்தை ஊற்றி வச்சுக்க போகிறேன். kadaai மறுபடியும் நான் பெப்பர் போட்டு முட்டையும் தாளிக்க போகிறேன். ரசம் ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து வேக வச்ச முட்டை இருக்கு இல்லையா, அதோட தோலை நான் உரிச்சி எடுத்துக்கிறேன். ரசம் கொதித்த பிறகு நம்ம எந்த பவுலில் ரசத்தை மிக்ஸ் பண்ணி வச்சோமோ அதே பவுலில் இந்த ரசத்தை நான் ஊற்றி வச்சுக்கிறேன். ரசத்துக்கு கடைசியாக கொத்தமல்லி காமும் போட்டாச்சு. ஒவ்வொரு டிஷ்ஷு நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே அடுத்த டிஷ்ஷுக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒன்று ஆனதுக்கப்புறம் இன்னொரு சமையலும் அந்த kadaai நம்ம செஞ்சுக்கலாம். ரசம் தாளித்த பிறகு பாருங்க, நான் இந்த kadaai லைட்டாக அலசிக்கிட்டேன். ரசங்கிறதுனால இந்த kadaai அந்த அளவுக்கு எதுவும் இருக்காது. தண்ணியில் அலசாம கூட நம்ம அப்படியே இதை தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, மிளகுத்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துட்டு கட் பண்ணி வச்ச முட்டையும் இதில் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பொரியல் பண்ணுறவங்களா இருந்தால் இதே kadaai நீங்கள் பொரியலும் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் ஒரே ஒரு பாத்திரத்தில் நம்ம எல்லா சமையலுமே செஞ்சு முடிச்சிட்டோம். புளி கரைச்சி வச்சிருந்த குக்கர் இருந்துச்சு இல்லையா, அதை சும்மா தண்ணியில் ஒரு முறை அலசிட்டு நம்ம இதுலேயே ஆட்டுக்காலும் வேக வைக்க போகிறோம். இங்கே நான் வாங்குற ரெகுலரான கடையில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுப்பாங்கங்க. ஒரு முடி கூட அதில் இருக்காது. இருந்தாலும் வார்ம் வாட்டர்லேயும் சரி, அதே மாதிரி கோல்ட் வாட்டர்லேயும் ரெண்டு முறை நான் இதை க்ளீனாக அலசி எடுத்துட்டேன். காலுக்கு தேவையான தண்ணியும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் ஃபுல்லு சிம்லேயே வச்சு வேக வைக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே நான் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
kadaai இருந்த முட்டை நல்லாவே ஆறிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிட்டு இந்த kadaai நான் வாஷுக்கு போட்டுறேன். சூப்புக்கு தேவையான மசாலா எல்லாத்தையுமே நான் இப்போ ஆட் பண்ண போகிறேன். அதிகமான மசாலா நான் எதுவுமே ஆட் பண்ணலை. இஞ்சி பூண்டு துருவுனது சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பட்டை லவங்கம் ஒரு ரெண்டு துண்டு சேர்த்துருக்கேன். கட் பண்ண வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு அரை தக்காளி இதுலேயும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெப்பர் பவுடர், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து இந்த குக்கரை நான் மூடி வச்சுக்கிறேன். ஒரு விசில் வந்த பிறகு அப்படியே சிம்மில் அரை மணி நேரத்துக்கு வச்சிருவேன். லோ ஃப்ளேமில் ஒரு அரை மணி நேரம் ஆன பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுருவேன். சமையல் பண்ணது எல்லாமே சின்ன சின்ன பவுலில் மாற்றின பிறகு எப்படி இருக்குது பாருங்க. பிளேட்டில் முட்டை வச்சுருக்கேன். இதில் கத்திரிக்காய் காரக்குழம்பு இருக்குது, ரசமும் இருக்குது, குக்கரில் ரைஸும் இருக்குது. சமையல் பண்ணி முடித்த பிறகு நமக்கு கழுவுறதுக்காக எவ்வளோ பாத்திரம் சிங்கில் சேர்ந்துருக்குன்னு நம்ம பார்க்கலாம். குழம்பு மேலே மூடி வச்சுருந்த பெரிய பிளேட்டு, முட்டை நம்ம எடுத்து வச்சு தோல் உரிச்சோம் இல்லையா அந்த பிளேட்டு, சிங்கில் நான் ஆட்டுக்கால் கழுவுறதுக்காக யூஸ் பண்ண ஒரு அலுமினியம் பாத்திரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மேலே மூடி வச்சுருந்த ஒரு அலுமினியம் பிளேட்டு, குழம்பு தாளித்த ஒரு kadaai, மிக்சி ஜாரும், அதே மாதிரி ஒரு சாப்பிங் போர்டு, ஒரு நைஃப், இவ்வளவுதாங்க. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ kammiyana pathiratha யூஸ் பண்ணி நான் samayal பண்ணேன்னு. இதை ஏன் நம்ம அது அதுக்குன்னு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த sink ஃபுல்லாகவே ரொம்ப இருக்கும். கழுவுறதுக்கு எவ்வளோ நேரம், அதே மாதிரி கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம், பாத்திரம் காஞ்ச பிறகு இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம், இதெல்லாம் எவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு நீங்களே பாருங்க. இன்னைக்கு நான் காரக்குழம்பு செய்யறதுனால டைரக்டா அப்படியே kadaai தாளிச்சிட்டேன். இதே பருப்பு சாம்பார் வைக்கிறதா இருந்தா அரிசி வேற ஒரு பாத்திரத்துல ஊற வச்சுட்டு குக்கர்ல முதல்ல பருப்பு வேக வச்சு எடுத்துப்பேன். சாம்பார் தாளிச்ச பிறகு பருப்பை எடுத்து சாம்பார்ல ஊத்திட்டு அதுக்கப்புறமா அதே குக்கர்ல புளியும் கரைச்சி ஊத்திடுவேன். கடைசியா அந்த குக்கரை அலசிட்டு அதே குக்கர்ல நான் ரைஸும் வச்சிருவேன். இதையே நான் பொரியல் செய்யறதா இருந்தா ஃபர்ஸ்ட் சாம்பார் வச்சு எடுத்துப்பேன், அதுக்கப்புறமா ரசம் செஞ்சுப்பேன், கடைசியா பொரியலும் செஞ்சுப்பேன். பொரியலை வேற பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாம kadaaiயிலேயே அப்படியே வச்சிருவேன். மதியம் எல்லாரும் லஞ்சு சாப்பிட்டு முடிச்ச பிறகு மிச்சம் இருக்கிற பொரியலை ஒரு குட்டி பவுல்ல மாத்திடுவேன். பொரியல் செஞ்ச kadaai அப்படியே வைக்கிறதுக்கான ரீசன், நம்ம ஒரு சில பொரியல் செய்யும் போது அதுல கடைசியா நிறைய தொக்கு இருக்கும். அதுல நம்ம சாதம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்கும். அதனால தான் அந்த பொரியல் செஞ்ச kadaai நான் அப்படியே வச்சிருவேன். அவ்வளோதாங்க, பாத்திரம் கழுவி முடிச்சு நான் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிட்டா போதும், என்னோட கிச்சன் வேலை எல்லாமே முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுனோ, இது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனோ எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.